இலுப்பக்கடவை அந்தோனியார்புரத்துக்கு பின்னால் இருக்கிற கடற்கரை அண்டிய ஒரு பகுதிக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அழகான தோற்றம், அதோட ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செயற்பாடு உண்டு. இதை பாருங்கோ. இது இந்த விரிவுகளை நான் எனக்கு தெரிஞ்சவர் மூலமாக, எனக்கும் இது இந்த முதல் கட்டம் தெரியாது இது இந்த செ விடயங்கள் என்னென்று. ஆனால் இதில் இருக்கிறதெல்லாம் கடலுக்குள்ளே இருக்கிற ஒரு அற்புதமான விஷயங்கள். சிலது உடைக்கப்படுற நிலையில் இருக்குது. அப்போ எனக்கும் இது தெரியாத, நான் ஒரு அண்ணாட்ட கேட்டிருந்தேன், நான் என்னென்னா இதில் அதிகமாக உடைச்சி கிடக்கு அந்த கேட்ட இடத்துல அவர் சொன்ன விஷயம் கொஞ்சம் எங்களுக்கு ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருக்குது. இது என்னென்னா ஓகே
இது பூச்சங்கு. இது பூச்சங்கு. ഇതിൻ്റെ வளர்ச்சி பெரிய கும்பம் மாதிரி வளரும் உசரத்தில்.
ஆ ஓகே
உசரம் என்று சொன்னால் என்னென்னு சொல்கிறது, ஒரு மலை மாதிரி பூக்கள் கொத்து கொத்து பூவாக கொத்து கொத்து கொத்தா எல்லாம் வரும்.
ஆ
கொத்தா வந்தால் அது ഇതിൻ്റെ நில அமுக்கத்துக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும்.
பாதுகாப்பாக இருக்குது. அதான் கடல் வளத்தில் இது ஒரு சரியான ஒரு பங்களிப்பை பங்களிப்பை செலுத்துறது.
ஓ சரியான பங்களிப்பு. ம்
இதுகளெல்லாம் இப்போ இதை உடைக்கப்பட்டு இதில் இருக்கிற சதைகள் எடுக்கப்பட்டிருக்கு என்ன?
சதம் எடுக்கப்பட்டது.
ஆ ரைட். இது இந்த சதை இப்போ என்ன விலை வருது?
ரெண்டாயிரம் ரூபா போகும்
ஓ ஒரு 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 கிலோ உடைச்சி எடுத்தால் ரெண்டு.
கிலோ. கிலோ ரெண்டா ரெண்டாயிரம்.
ஆனால் இதில் கணக்க சதைகள் உடைக்கப்பட்ட நிலையில் இருக்குது. அனுமதி இருக்கா அந்த சதைகள் உடைக்கிறதுக்கான அனுமதி?
இல்லை, இதுக்கு அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை. அனுமதி இல்லாமலே ரகசியமான முறையில் இவ்வளவு இதில் கிடக்கிறதெல்லாம் இந்த இதுகள்லாம் உடைக்கப்பட்ட நிலையில் இருக்குது.
ரகசியமாக செய்யலாம்.
இது உடைக்கிறால இந்த போலீஸ் வந்து பிடிக்குமா இல்லாட்டிக்கு நேவி?
நேவின்றது நேவியின் பங்களிப்பு ஒன்று இருக்குது பிடிக்கிறதுக்கு.
நே ஆ பிடிக்கிறதுக்கு நேவிக்கும் அதிகாரம் இருக்குது. இது இது செஞ்சால் இது உடைச்சி எடுத்தால் நேவிக்கும் அதிகாரம் இருக்குது.
அதிகாரம்
இந்த அதில் கிடக்கிற அந்த நட்சத்திரங்களும்
இல்லை. அது நட்சத்திரம் குப்பை டஸ்ட் இது வரும்.
ஆ ஆ ரைட் ரைட்.
அது ஒரு இது ஒன்றும் இல்லை.
இதுக்கு என்ன பேர்?
இது பூ ஆனமுள்ளி எங்குவாங்க.
இந்த ஆனமுள்ளியா?
என் என் வயசுக்கு கண்டது இந்த உசரத்தில் கண்டேன் ஆனமுள்ளி.
என்னது ஆனமுள்ளி? உங்களோட உயரம் பண்ணால் அஞ்சரை அடி உயரத்துக்கு ஆனமுள்ளி இருக்குது.
ஆனமுள்ளி தொகுப்பா கொடக்கோ ஒரு கல்லில் கல்லில் கல்லை பொறுத்தல எல்லாம் படம்.
இலுப்பக்கடவை அந்தோனியார்புரத்துக்கிட்ட நாங்கள் வந்து நிற்கிறோம். இதேகிட்ட தடை செய்யப்பட்ட, அதாவது கடல் வளத்தை பாதுகாக்கக்கூடிய ஆனமுள்ளி என்ற சொல்கிற ஒரு சங்கு வகையான ஒரு பொருளை இங்கே அதிகமாக உடைச்சி விற்பனை செஞ்சு வர்றாங்க. உண்மையாகவே இது எங்களுடைய கடல் வளத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. அதை இந்த நேவி பக்கத்தில் இருக்கிறோம் அவ அவைகளுடைய நேரடி பார்வையிலேயே இந்த ஆனமுள்ளி என்ற இந்த பொருளை எடுத்து உடைச்சு விற்பனை செஞ்சு வராங்க. இந்த ஆனமொழியை நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் അതിൻ്റെ உருவம் இப்படித்தான் தோற்றங்கள் காணப்படும். இதுக்குள்ளே சதை சதை இருப்பு இருக்குது. அழகான தோற்றம்.
தொகை இனப்பெரு இனப்பெருக்கக்கூடிய வர
இதை இனப்பெருக்கத்தை கொண்டு இது ஒரு சங்கு வகையான ஒரு உயிரினம் தானே? என்ன சங்கு தானே?
ஓய் சங்கு தான்.
இப்போ இதுக்குள்ளே இருக்கிறது செத்துட்டா இல்லாட்டிக்கு இதுக்குள்ளே உயிரோடு இருக்கா?
சரி சரி சரி. இல்லை, சேர்த்துட்டு எடுத்துட்டு சதை எடுத்துட்டான்.
செத்துட்டு எடுத்துட்டாங்களா இல்லாட்டிக்கு சதை எடுத்துட்டாங்களா?